Vaara Valam வலம் வரும் உலகம்.
இது வாரவலம் செய்திகள். மட்டக்களப்பில் லஞ்சம் வாங்கிய இரு போலீஸ் உத்தியோகத்தர்கள் லஞ்ச ஒழிப்பு அதிகாரிகளினால் கைது. இனி விரிவான செய்திகள். மண் ஏற்றி வந்த லொரி சாரதியிடம் இரண்டாயிரம் ரூபாய் லஞ்சம் பெற்ற போலீஸ் சார்ஜன் மற்றும் போலீஸ் உத்தியோகத்தர் ஆகியோர் லஞ்ச ஒழிப்பு ஆணைக்குழு அதிகாரிகளினால் இன்று மாலை மட்டக்களப்பு கொக்கட்டிச்சோலை போலீஸ் பிரிவில் கைது செய்யப்பட்டதாக மட்டக்களப்பு தலைமையக போலீசார் தெரிவித்தனர். இன்று மாலை கொக்கட்டிச்சோலை போலீஸ் பிரிவில் மணல் ஏற்றி வந்த டிப்பர் வாகனத்தை நிறுத்தி பரிசோதித்த விசேட போலீஸ் பிரிவினருடன் இணைக்கப்பட்டிருந்த போலீஸ் சார்ஜன் மற்றும் போலீஸ் உத்தியோகத்தர் ஆகியோரே இவ்வாறு கைது செய்யப்பட்டவர்களாவர். மட்டக்களப்பிலிருந்து வருகை தந்த இலஞ்ச ஒழிப்பு ஆணைக்குழு விசேட அதிகாரிகளே இரண்டாயிரம் ரூபாய் லஞ்சம் வாங்கிய நிலையில் கைது மீயுமாக கைது செய்யப்பட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. குறித்த நபர்கள் ஏற்றி வந்த வாகனத்தை போலீசார் பரிசோதனை செய்த போதே இவ்லஞ்சம் வாங்கும் சம்பவம் இடம்பெற்றிருப்பதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. கைதான நபர்கள் மட்டக்களப்பு நீதவான் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட உள்ளனர். இது வாரவலம் செய்திகள். வாரவலம் செய்திகளோடு நீங்கள் இதுவரை இணைந்து கொள்ளவில்லை என்றால் எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.